உடனுக்குடன் நேரலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே டிராக்டர் கொண்டு தக்காளி செடிகள் அழிக்கப்பட்டு வருகிறது. இதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே டிராக்டரை கொண்டு தக்காளி செடிகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால் நிலத்திலேயே உழவு செய்து தக்காளிகளை விவசாயிகள் அழித்து வருகின்றனர். அதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். விளைவித்த தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால் விரக்தியில் விவசாயிகள் நிலத்திலேயே டிராக்டரை கொண்டு தக்காளிகளை அழித்து வருகின்றனர். மூன்று ஏக்கருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சதீஷ், இந்த தக்காளிகளை விவசாயிகள் அழிப்பது அழிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வந்து கரைப்புதூர் கிராமம், அல்லாளபுரம், நொச்சிப்பாளையம், காளிநாதம்பாளையம், குப்புச்சிபாளையம் ஆகிய பகுதியில் வந்து ஆயிரக்கணக்கான பரப்பளவில் விவசாயிகள் வந்து அதிக அளவில் வந்து தக்காளி பயிரிட்டுள்ளனர். இதில் வந்து உரிய விலை கிடைக்காததால கிலோ பத்து ரூபாய்க்கு விற்பதனால் தக்காளி செடிகளை விவசாயிகளே அழிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குப்புச்சிபாளையத்தை சேர்ந்த ஒரு விவசாயி வந்து மூன்று ஏக்கரில் தக்காளி பயிரிட்டுள்ளார். மூன்று ஏக்கருக்கு உழ உழுவதற்கான செலவு வந்து பதினேழாயிரம் ரூபாய், நாட்டு நடுவதற்கான செலவு முப்பதாயிரம் ரூபாய், மற்றும் வந்து இதர செலவுகளாக இருபத்தெட்டாயிரம் ரூபாய், மருந்து உபகரணங்களுக்காக அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்தார். ஒரு ஏக்கருக்கு வந்து இவ்வளவு செலவு செய்கிறாங்க. தக்காளி பயிரிடுவதற்கு கிலோ ஐந்து ரூபாய் செலவாகும். தற்பொழுது ஒரு கிலோ வந்து பத்து ரூபாய்க்கு விற்றதால தக்காளி முப்பதுல இருந்து நாற்பது ரூபாய்க்கு விற்றால் மட்டுமே ஓரளவுக்கு லாபம் பெற முடியும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை. உரிய விலை கிடைக்காததால வந்து தக்காளி செடிகளை நிலத்திலேயே உழவோட்டி அளித்தர. இதனால் மூன்று ஏக்கருக்கு மூன்று ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் வரையும் நஷ்டம் ஏற்படுது. பெரும்பாலான விவசாயிகள் வந்து உரிய விலை கிடைக்காதால வந்து தோட்டத்திலே மாடுகளை மேய்ச்சும் க களைக்கொல்லி அடிச்சும் டிராக்டர்களை உழவு ஓட்டி செடிகளை அழித்து வருவதாக தெரிவித்தனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் வந்து விவசாய உற்பத்தி பொருட்களாக எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கையின்படி குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் இந்த விலை தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால தோட்டத்திலேயே தக்காளி செடிகளை விவசாயிகள் அழிக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.